தற்போது திருச்சி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் மதிமுக வேட்பாளர் துரைவைக்கோ வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நெப்போலியன் வழங்க நெப்போலியன் வணக்கம் மதிமுக வேட்பாளர் துரைவைக்கோ திருச்சியில் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார் தொடர்பான முழுமையான விவரங்கள் பிரகாஷ் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி கட்சியான மதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய அந்த கட்சியின் முதன்மை செயலாளர் துரை வைக்கோ சற்று முன்னர் தேர்தல் நடத்தும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலராக இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமாரிடம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார் இந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை திமுக கூட்டணி கட்சியான மதிமுகவிற்கு ஒதுக்கப்பட்டது துரை வைக்கோ சற்று முன்னர் இந்த வேட்புமனுவை அவர் தாக்கல் செய்திருக்கிறார் எந்த சின்னத்தில் அவர் போட்டியிட போகிறார் என்கிற ஒரு விவரங்களை பொறுத்தவரை தம்பரம் சின்னம் கேட்க இன்னும் அடுத்த சில நாட்களில் இந்த சின் அறிவிடும் என்று அவர் உறுப்பினர்கள் பழனியாண்டி மற்றும் பீட்டர் சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி திமுக நிர்வாகிகளும் சரி வந்து உடன் இருந்தார்கள் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமாரிடம் நேரடியாக சந்தித்து தனது வேட்புமனுவை தாக்கல் செய்ததோடு உறுதிமொழியும் அவர் எடுத்துக் கொண்டிருக்கிறார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த துறை வைக்கோ இந்த ஒரு தேர்தல் பொறுத்தவரை கண்டிப்பாக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற இருப்பதாகவும் குறிப்பாக திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளோடு இணைந்து செயல்படுவதால் இந்த திருச்சியை பொறுத்தவரை நாடாளுமன்ற வேட்பாளராக தான் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் தனக்கு இருப்பதாகவும் அவர் கேட்டி எழுத்திருக்கிறார் தொடர்ந்து மதிமுகவை பொறுத்தவரை பம்பரம் சின்னமாக அவருடைய இருக்கக்கூடிய காரணத்தால் அந்த சின்னத்தில் அவர்கள் போட்டியிடுவார்களா அல்லது வேறு ஏதேனும் சின்னங்கள் கிடைக்கப் போகிறதா என்ற கேள்விக்கு செய்தியாளர்களுடைய கேள்விக்கு தேர்தல் ஆணையம் இன்னும் முழுமையான அறிவிப்பை கொடுக்கவில்லை என்றும் கண்டிப்பாக பம்பரம் சின்னம் தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் என்ற நம்பிக்கையும் அவர் தெரிவித்திருக்கிறார் பிரகாஷ் விவரங்களுக்கு நன்றி நெப்போலியன்